Ohm Saravana Bhava channel வாயிலாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய பதிவு செவ்வாய் பெயர்ச்சி பலன்கள். அதாவது தனுசு மனையில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் மகரத்துக்கு பெயர்ச்சியாகிறார். எப்போ அப்படின்னா 16/1/2026. அப்போ அந்த மகர மனையில செவ்வாய் உச்ச பலம், அதாவது ஸ்ட்ராங்கா இருந்து பலனை கொடுக்க போகிறார். ஸோ எது வரைக்கும் இருக்க போறார் அப்படின்னா பிப்ரவரி மாதம் 2026 23ஆம் தேதி வரை. அப்போ செவ்வாய்ங்கிறது யாரு? சகோதர காரக கிரகம், தைரிய வீரியத்துக்கு காரணகர்த்தாவாக இருக்கக்கூடியவர். வீடு சார்ந்த விஷயங்கள், கட்டிடம் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு சொந்தக்காரர், நிலத்துக்கு காரக கிரகமாக இருக்கக்கூடியவர், விளையாட்டு சார்ந்த விஷயங்கள், உடற்பயிற்சி சம்பந்தப்பட்ட விஷயங்கள். இப்போ இந்த மாதிரி இருக்கக்கூடிய இந்த செவ்வாய் பகவான் உச்ச பலத்துடன் வலிமையாக உத்திராட நட்சத்திரத்தில், அதாவது சூரியனுடைய நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்ணும்போது என்ன மாதிரியான பலன்கள், அதே போல சந்திரனுடைய திருவோண நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்ணும்போது என்ன மாதிரியான பலன்கள், தன்னுடைய சொந்த நட்சத்திரமான அவிட்டத்தில் பிரயாணம் பண்ணும்போது என்ன மாதிரி பலன்கள் அப்படிங்கிறத டீட்டெயிலாக இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் நம்மளுடைய சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. தனுசு ராசி அன்பர்களே, செவ்வாய் பெயர்ச்சியால் என்ன பலன்? அதாவது மகரத்தில் உச்ச பலம் அடைந்து இருக்கக்கூடிய அந்த செவ்வாயால, அதாவது 16/1/2026 23/2/2026 வரை இந்த 39 நாட்கள் செவ்வாய் பகவான் உச்ச பலம் அடைகிறது மகர மனையில. அப்போ இந்த உச்சமாக இருக்கக்கூடிய செவ்வாயால இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு என்ன பலன்? தனுசுக்கு செவ்வாய் யாருன்னா ஐந்துக்குரியவன், பூர்வ புண்ணிய ஸ்தானத்தின் அதிபதி, பஞ்சமஸ்தானத்தின் அதிபதி. அதாவது குறிப்பா சொல்ல போனா யோகத்தை தரக்கூடியவன் தனுசுக்கு அஞ்சாம் அதிபதி. அப்போ அவர் உச்சமாக இருக்கார். எங்க இருக்கார்? உங்க ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கார். தனஸ்தானத்தில் உட்கார்ந்து இருக்கிறது ஒரு கூடுதல் சிறப்பை பெறக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு. அதுவும் சூரியனோட சேர சேர்ந்திருக்கார், பாக்யாதிபதியோட சேர்ந்திருக்கு. அப்போ டபுள் ஜாக்பாட் தான். ஸோ இந்த காலகட்டம் உயர்வை தரக்கூடிய, உச்சத்தை தரக்கூடிய, பாக்கியத்தை தரக்கூடிய, பூர்வ புண்ணியத்தை தரக்கூடிய ஒரு நல்ல காலகட்டம் தான் இந்த தனுசுக்கு அப்படின்னு ஸ்ட்ராங்காக சொல்லுவேன். சார், என்ன பலன் தரப்போகுது? பூர்வீகம் நல்லா இருக்க போகுது, பூர்வீக எண்ணங்களை கொடுக்கும், பூர்வீகத்தை போய் பார்க்கக்கூடிய அமைப்பு, பூர்வீகத்தில் சில நல்ல விஷயங்களை செய்யக்கூடிய தன்மை, குலதெய்வ அருள் ஆசிகள், குலதெய்வத்துக்காக ஏதாவது ஒரு நல்லது பண்ணணும், ஆன்மீக காரியங்களில் ஈடுபடக்கூடிய தன்மை, பதவி கிட்டும், ஒழுக்கமாக நெறிமுறைகள், அதாவது என்ன சொல்றது, ஒரு பாசிட்டிவ் அப்ரோச் அப்படிங்கிறது கண்டிப்பாக தனுசுக்கு இருக்கும். ஆன்மீக எண்ணங்கள், ஆன்மீகத்தில் ஈடுபடுவது, ஆன்மீகத்தை சார்ந்த விஷயங்கள், அதாவது உங்களுடைய குல தெய்வம், அந்த அதாவது குல முன்னோர்களினுடைய ஆசீர்வாதம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பூர்வீகத்தில் போய் எதையாவது ஒன்று நல்லது பண்ணணுங்கிற எண்ணத்தை கண்டிப்பாக கொடுத்தே தீரும் இந்த காலகட்டம். அப்போ என்ன வழிபாடு, அந்த குல தெய்வத்துக்கு சென்று வழிபட்டாலே உங்கள் மனசில் உங்கள் எண்ணத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பாக்கியங்கள் கிடைக்கப்பெறும். அப்போ என்ன அர்த்தம் அப்படின்னா, இந்த காலகட்டம் ஒரு நல்ல வழிபாடு, பூர்வீகத்தில் போய் உங்கள் குலதெய்வ வழிபாடு எடுத்துட்டீங்கன்னா உங்கள் பாக்கியம் நிச்சயமாக உங்களுக்கு வரும். தொட்டதை தொடங்கும், எடுத்த காரியங்கள் ஜெயமாகும், ஜாக்பாட் அடிக்க போதுன்னு சொல்லுவேன். வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கும், பணம் இல்லாதவர்களுக்கு பணம் கிடைக்கும். அப்போ தனஸ்தானத்தில் உட்கார்ந்திருக்கார், பொருளாதார அபிவிருத்தியை கொடுக்கும். குடும்பத்தில் சுப காரியங்களை செய்யக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்களை உருவாக்கும். உங்களுக்கு சரி, உங்க குடும்ப உறுப்பினர் சரி, உங்க இரத்த பந்த உறவுகளாக இருந்தாலும் சரி, ஒரு நல்லவைகள், நல்ல செய்திகளை கொடுக்கக்கூடிய அமைப்புங்கிறது இருக்கு அப்படிங்கிறத ஸ்ட்ராங்காக சொல்லலாம். நிறைய பேர்த்துக்கு திருமணம், ஏன் திருமணம் நடக்கக்கூடிய அமைப்பு. கணவன் மனைவிக்குள்ள ஒரு போராட்டம் இருந்தது பாருங்க, அந்த போராட்டம் விலகும், புரிஞ்சுக்குவீங்க. ஒருத்தரை ஒருத்தர் புரிந்து கொள்ளக்கூடிய உணர்வுகளை கொடுக்கும். அந்த ஈகோ, அந்த அதிகார சண்டை இருந்திருக்கும் பாருங்க, அதெல்லாம் இப்போ அப்படியே காணாம போகும். நமக்கு நாம் சம்பாதிப்பது நமக்கு, நம்ம குழந்தைகளுக்கு அப்படிங்கிற ஒரு பொதுநல தன்மைங்கிறது இந்த காலகட்டம் நிச்சயமாக உருவாக்கும். பேசுறது வேணா பட்டு பட்டுன்னு பேசுவீங்க, அதிகார தோரணையில் பேசுவீங்க, கோபம் வரும். ரெண்டாம் இடத்தில் செவ்வாய் இருக்கும்போது செவ்வாய் கோபக்கார கிரகம் இல்லை, டக்குன்னு உச்சமாக வேற இருக்கு, டக்குன்னு பேசிடுவீங்க. பேசிவிட்டு அதுக்கப்புறம் வருத்தப்படுவீங்க. அப்போ என்ன, பேச்சில் நிதானம் தேவை என்பதையும் உணர்ந்து கொள்ள வேண்டும் இந்த தனுசு ராசி அன்பர்கள். மற்றபடி பொருளாதாரத்துக்கு எந்த பாதிப்பும் ஏற்படுத்த போவதில்லை. பொருளாதாரம் சூப்பராக இருக்க போகுது. குடும்பத்திற்காக ஏதாவது ஒன்று பண்ணணும், குடும்ப உறுப்பினர்கள் ஒன்று சேர்ந்து ஒரு தொழிலை ஆரம்பிக்கணும், ஒரு புதுசாக ஒரு இன்வெஸ்ட் பண்ணணும், தன்னுடைய ஃப்யூச்சருக்காக ஏதாவது ஒன்று இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிற சிந்தனைகள் இருக்கக்கூடிய அமைப்புகளும் இந்த காலகட்டம் நிச்சயமாக கொடுக்கும்.
சார் அதே 12ஆம் அதிபதி என்ன சார் பண்ணுவார்? முதலீடு பண்ண வைக்கும். நிறைய முதலீடுகள் முதலீடுகளை குறிக்கக்கூடிய இடமும் அந்த 12ஆம் இடம்தான். அப்போ நிறைய இன்வெஸ்ட் பண்ணுவீங்க அப்படிங்கிறதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. 12ஆம் இடம் என்பது வெளிநாடு, வெளி மாநிலம், அந்நிய தேசம். அப்போ பணம் சம்பாதிப்பதற்காக வெளிநாடு, வெளி மாநிலம், அந்நிய தேசம் போகக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்களை உருவாக்கும். சார் யாருக்கெல்லாம் உருவாக்கும்? உங்கள் மனசில் இருக்கும்ல, நான் வெளிநாட்டில் போகணும், வெளிநாட்டில் போய் சம்பாதிக்கணும், வெளிநாட்டில் இருக்கணும் அப்படின்னு ரொம்ப நாளாக உங்கள் மனசில் இருந்துட்டு இருக்குல்ல, இந்த காலகட்டம் செயல்படுத்துங்க, கிடைச்சிரும். அப்போது வெளியூர் வெளிநாட்டில் போய் படிப்பதற்காக இருந்தாலும் சரி, அல்லது தொழில் செய்வதாக இருந்தாலும் சரி, அல்லது ஏற்றுமதி இறக்குமதி, அதாவது வெளிநாட்டு தொடர்பு சம்பந்தப்பட்ட ஏதாவது ஒரு விஷயமாக இருந்தாலும் சரி, சக்சஸ் கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த காலகட்டம். இந்த செவ்வாய் பகவான் பார்த்தீங்கன்னா உத்திராட நட்சத்திரத்தில் டிராவல் பண்ண போறார். எப்போ? 16/1/2026 28/1/2026 வரை. ஸோ இந்த காலகட்டம் உத்திராடம் அப்படிங்கிறது சூரியன். சூரியனுங்கிறது இந்த தனுசுக்கு 9க்குரியவன், பாக்கியத்தை தரக்கூடியவன். அப்போ 5ஆம் அதிபதி 9ஆம் அதிபதியினுடைய நட்சத்திர சாரத்தில் டிராவல் பண்ண போறார். அப்போ யோகமே யோகம்தான். இந்த காலகட்டம் தொட்டது தொடங்கும். யோகம் கிடைக்கும், பாக்கியம் கிடைக்கும், புத்திர பாக்கியம் கிடைக்கும். நிறைய பேர்த்துக்கும் புத்திர பாக்கியம் கிடைக்கும் இந்த காலகட்டம். ஏன்னா அஞ்சுக்குரியவன் 9ஆம் அதிபதி நட்சத்திர சாரத்தில் பிரயாணம் பண்றார் பாருங்க. குரு வந்து உங்க லக்னத்தை பார்க்கிறார். அப்போ குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதியினர்களுக்கு குழந்தை பாக்கியம் பெற்றுத்தரக்கூடிய அம்சங்களையும் சாத்தியக்கூறுகளும் இந்த காலகட்டம் உண்டு. அந்த பிரபஞ்சம் உங்களுக்கு வழிவிடுதுன்னு அர்த்தம். இந்த காலகட்டம் ஒரு சூப்பரான காலகட்டம் குழந்தை பாக்கியத்தை பெறுவதற்கு அப்படிங்கிறத மைண்ட்ல வச்சுக்கிட்டா சரி. அதே போல சூரியன் தகப்பனால அனுகூலம், தகப்பனால ஒரு பாக்கியத்தை அடைய போறீங்க. தகப்பன் உங்களுக்கு ஏதாவது கொடுப்பார், வீடு வாங்குறதுக்கு, சொத்து வாங்குறதுக்கு, பண உதவிகள் ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணக்கூடிய அமைப்புகள், சந்தர்ப்பங்கள் உண்டு. அரசாங்கத்தால் ஆதரவு உண்டு. அரசாங்க ஒப்பந்தங்கள், அரசாங்கத்தின் மூலமாக தனவரவுகள், அரசாங்க எக்ஸாம் எழுதணுங்கிற ஆர்வங்கள். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர்த்துக்கு ப்ரொமோஷன் கொடுக்கக்கூடிய காலகட்டமும் இந்த காலகட்டமாக தான் இருக்கும். அதிகாரம் கொடுக்கணும்ல. இரண்டு, அதாவது செவ்வாயும் சூரியனும் ரெண்டும் என்னென்ன அதிகாரத்தை கொடுக்கக்கூடிய கிரகங்கள். அப்போ அதிகாரம், போட்டி பொறாம இதெல்லாம் ஒரு வகை இருந்தாலும் அதிகாரத்தில் என்ட்ரி ஆகணும் அப்படிங்கிற சிந்தனைகளை கொடுத்துரும். கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதணுங்கிற ஆர்வத்தை தூண்டும்.
செட்டில் ஆகணும் அப்படிங்கிற எண்ணத்தை தூண்டும். அப்போ ஒளியோடு இருக்கக்கூடிய மின்சாரம் சம்பந்தப்பட்ட அட்மினிஸ்ட்ரேஷன் சார்ந்த விஷயங்கள் சிறப்பு தரக்கூடிய ஒரு காலகட்டம். அடுத்து பார்த்தீங்கன்னா 29/1/2026 14/2/2026 வரை திருவோண நட்சத்திரத்தில் டிராவல் பண்றார். திருவோணம் அப்படின்னா சந்திரன், சந்திரனுடைய நட்சத்திரம், மனகாரக கிரகத்தினுடைய நட்சத்திரத்தில் அந்த சந்திரனுங்கிறது தனுசுக்கு எட்டாம் அதிபதி, எட்டாம் அதிபதி. அப்போதான் குழப்பங்களை ஏற்படுத்தும், மனக்குழப்பத்தை ஏற்படுத்தும், மன சஞ்சலங்களை கொடுக்கும். அப்போல்லாம் நீங்கள் யோசிக்கணும், ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை இந்த டிசிஷன் கரெக்டாக தப்பா, இது நம்ம போகக்கூடிய விஷயம் கரெக்டாக தப்பா, அப்போ அப்படிங்கிறது ரொம்ப ஒரு கொஞ்சம் யோசித்து முடிவெடுக்கணுங்கிறத மைண்டில் வச்சுக்கோங்க. இந்த சந்திரனுங்கிறது மாறிட்டே இருக்குமா, மனசு மாறிக்கொண்டு இருக்கு. அதுவும் எட்டாம் அதிபதி, எட்டமாதிபதி. அப்போ ஒரு வழியை தரும். அப்போ அவமானம் சார்ந்த விஷயத்துக்கும் போகக்கூடாது. இந்த இடம் போனால் நமக்கு ஆயிரும் அப்படின்னா அந்த இடத்துக்கு போகக்கூடாது, ஏன்னா அவமானத்தை தரக்கூடியது அப்படிங்கிறத மைண்டில் வச்சுக்கோங்க. அதுவும் குறிப்பாக 5-8 கனெக்ட் ஆகிறார். காதலில் அவமானம், அப்போ காதல் சார்ந்த விஷயத்துல கரெக்டாக இருக்கணும்னு அர்த்தம். 5-8 கனெக்ட் ஆகுது. அப்போ குழந்தைகளுடைய ஹெல்த்தை கொஞ்சம் கேர் எடுக்கணும் அப்படிங்கிறதையும் மைண்டில் வச்சுக்கோங்க. 5-8 குழந்தையோட சண்டை போடுவாங்க, கருத்து வேறுபாடுகள் வராமல் பார்த்து கொள்வது நல்லது. அடுத்து பார்த்தீங்கன்னா 15/2/2026க்கு அப்புறம் அந்த செவ்வாய் பகவான் தன்னுடைய சொந்த நட்சத்திரமான அவிட்டத்தில் டிராவல் பண்றார். இதுதான் கூடுதல் சிறப்பு. அப்போ ஏற்கனவே செவ்வாய் உச்சபலம், நல்ல வலிமையாக அந்த இடத்துல உட்கார்ந்துருக்கார். தன்னுடைய சொந்த நட்சத்திரத்தில் அப்போ டிராவல் பண்றார். அப்போ அஞ்சாம் அதிபதி வலிமை பெறுகிறது. அப்பதான் அந்த செவ்வாய் இந்த விளையாட்டுத்துறையில் ஆர்வம் இருக்கும், சீருடை அணிந்து பணியாற்றி கொண்டிருப்பவர்கள், கட்டிடம் சார்ந்த விஷயங்கள், நிலம் சார்ந்த விஷயத்தில் அனுகூலம் ஆதாயம், ரியல் எஸ்டேட்டில் அப்படியே என்ட்ரி ஆகிறது, இல்லை அதன் மூலமாக லாபங்கள் பாக்கியத்தை அடைவது, பதவி கிடைப்பது, இந்த மாதிரி நல்ல நல்ல விஷயங்களை கொடுக்கக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டம் தான். அப்போது ஒரு நல்ல இன்ப அதிர்ச்சியாகவும் நல்ல ஒரு ஒரு யோகத்தை குட் நியூஸ் தரக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக இந்த தனுசுக்கு அமையும் என்று சொன்னால் அது மிகையாகாது. இப்ப நான் சொன்னது இந்த ராசி நட்சத்திரத்தில் பிறந்த கோடிக்கணக்கானவர்களுக்குண்டான ஒரு பொதுவான பலன்கள். இன்னும் ஒரு துல்லிய பலன் இன்னும் டீட்டெயிலாக பார்க்கணுன்னா உங்க சுய ஜாதகத்தில் கிரகங்கள் எப்படி இருக்கு, ஆட்சி பலத்தோட இருக்கா, வலிமையா இருக்கா, திக்பலத்தோட இருக்கா, நீச்சமா இருக்கா, எந்த டிகிரியில் இருக்கு, இப்போ நடப்பு தசாநாதன் புத்திநாதன் அந்தரநாதன் சூச்சம்நாதன் எப்படி இருக்கு என்பதை பொறுத்து நீங்கள் கேட்கக்கூடிய எந்த கேள்வியாக இருந்தாலும் சரி, இந்த 2026 சொந்த தொழில் செய்யணும் அப்படிங்கிற எண்ணம் இருக்கு, அதற்குண்டான கொடுப்பினை இருக்கா, இந்த 2026 எப்போ நமக்கு திருமணம் நடக்கும், எப்போ குழந்தை பாக்கியம் கிடைக்கும், எப்போ ப்ரமோஷன் கிடைக்கும், எப்போ நான் வீடு கட்டுவேன், எந்த கோர்ஸ் எடுத்து படித்தா நம்மளுடைய ஃபியூச்சர் நன்றாக இருக்கும், இது போன்ற கேள்விகளுக்கு துல்லிய பலனை நம்மால் கூற முடியும். ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், ஒரு சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பப்படக்கூடிய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலியமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்மளுடைய அலுவலகம் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. அதாவது கோயம்புத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணர் பிரிவு அன்னபூர்ணா ஹோட்டலுக்கு அருகாமையில் அமைந்துள்ளது. பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்.